கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் உள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்காக ஆயுர்வேதம் நமக்களித்த ஓர் அரிய வாய்ப்புதான். ஆயுர்வேதம் என்பது நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியே தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடன் விளங்க செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும். கேரள பாரம்பரியமிக்க இந்த சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பலனை அளிப்பதால் உலக அளவில் அங்கீகாரமிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகிறது.
Good morning. நான் டாக்டர் சாண்ட்ரா. இங்கே தான் எடமனச்சேரி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில் டாக்டராக டாக்டராக இருக்கேன். இங்கே வந்துட்டு இன்றைக்கி சண்டே நாம் இலவசமாக ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்திகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த முதுகு தண்டுவடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும், நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அப்படி இல்லாமல் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நாங்கள் இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்பு கண்டக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். முதுகு தண்டுவடம் ச சம்பந்தமானதும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்க்குமே நம்ம ஆயுர்வேதத்துலேயும் தீர்வு இருக்குது அப்படின்ற இதை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகிறோம்.
பொதுவாக இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எதுக்கு ஸ்பெஷலைஸ்டான ஹாஸ்பிட்டல்?
நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து முதுகு தண்டுவடம் ஸ்பைன் இருக்கு இல்லைங்களா, ஸ்பைனும் அப்புறம் எலும்பு நரம்பு, எல்லா எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய்க்குமே ஸ்பெஷலைஸாக பார்த்துட்ருக்கோம். ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் இங்கே கிடையாது.
இப்போ இந்த முதுகு தண்டோட க்யூரபிளுங்க?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நம்ம ஏர்லி ஸ்டேஜே கண்டுபிடிச்சிட்டா அது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.
பொதுவாக வந்து இப்போ முதுகுத்தண்டு மூலியமாக தான் மற்ற உடம்புல இருக்க எல்லா ஆர்கனுக்கான ப்ராப்ளம் வருது, இல்லை அது மூலியமாக இதை க்யூர் பண்ண முடியும்?
சார், முதுகு தண்டுவடம்ன்றது நம்மளோட அதை டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபங்க்ஷனே இருக்காது. ஏன்னா ஸ்பைனல் கார்டுக்கு ஏதாச்சும் ஒரு டேமேஜ் வந்ததுன்னா நம்மளுக்கு பாடியே இயங்காது. கட்டானா கூட ஃபங்க்ஷன் இருக்காது, பேரலைசஸ் ஆயிடுவோம். அந்த மாதிரி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல. இப்போ ஹார்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், பிரெயினோட இம்பார்ட்டன்ஸு, லங்ஸு, கிட்னி அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முதுகு தண்டுவடம்னா யாருக்குமே தெரியல அதோட இம்பார்ட்டன்ஸ். இதை.